அம்மா நம்மளோட காத்துங்க இங்க இருக்கீதரே இதையாயா இருங்க மாட கண்டுகிட்டு போறாரு ஏய் கிடை ஓ சை சைல காலி கோல் மாடலே கல்ல சொக்கிறாரு இதெல்லாம் நோட் மாட கண்ட சொபத்த செய்யப்பா நல்லா என்ன அம்மா பக்க பண்டார ஒட்டி இங்க பண்டார ஒடி எங்க அம்மா இங்குள்ள வந்து என்ன அடி ஒட்டிந்தோ நம்மள அம்மா நம்மள சீமாந்தி ఏ మాదిరి ఎండుకొండ కళ్ళ పోయి అని చెప్పి అయితే ఎండుకొండ కళ్ళు పోయినాయి మళ్ళా ఉండడం లేదంటారు అదిగో నాకు కందచ్చి మీరందరూ పొమ్మంటారు

அரே தமிடா மரி எடுத்து நான் சார் அண்டே மச்சிவாரா మరి కుమ్మరి సంగర్ అయినా పచ్చని వాళ్ళ వెళ్తుంది అంటే పెద్ద పెద్ద దేవాత మన శివ గుర్తిపెట్టి ఎక్కడ వెళ్తే దేవాజాతలు బాయ్ పడతాం అంటారు శివమంది అక్కడికి సిడమే మరి మరిస్తా మరి ఎల్లమ్మ మరి అమరాబాబు அம்மா இருக்கலாம் சார்மா அந்த எப்படி மாலவாடா சாரவாடா சாகரவாலா பத்திரிகை அந்த பேருக்கு முன்னாடி

నేను ఎన్ని పోతుంది గుడ్ పెట్టి పెట్టిన చూపించి వారికి పురుకురామే కనుకురాగవా ఆగవా ఆగవా ఆగవ కాదు அப்பா ஆ அந்த லோகானந்தன்கிட்ட ஏன் சொன்னீங்க அத்தை? மா தேவாலக்கு தேவாலக்குமே புட்டு வெட்டி ஆ சொன்னாரு தேவாலக்கு புட்டு வெட்டி இருக்கே சொன்னானா சொன்னாரு சமைக்கலாம் அண்ணன் தேப்பன்னா ஆ அண்ணன் அந்த கலோடு தான் தெரியும் ஆதிதாஸ் கபேக்கு மறு நம்மடாய் பாயா அண்ணைய அண்ணைய என்ன डाले वेतो इकडे पागिते मुठलेला इकडे आलोच नाही मित्रा हा नायना शंकर हा रेडा

అరేమొయ్ జనమన్నాయి జనమన్నాయి అరేమొయ్ జనమన్నాయి జనమన్నాయి అరేగదేవనమ జనమన్నాయి జనమన్నాయి అరేగదేవనమ జనమన్నాయి జనమన్నాయి ఏయ్ ఇది ఎక్కడ పోగను నికార్డ్ మనె இது ஆளும் பாக பட் பண்ணுற கட்டியவர கரமே ஜென்சன் நீ அய்யோ காமே தெரியும் தெரியல சரி அம்மா அது அந்த ரோமேவ் பல कलियुनाई कलियुनाई गडरा गधरा कलियुनाई कलियुनाई आयोग बब्बू मुकलियुनाई कलियुनाई ये गडरा गधरा कलियुनाई कलियुनाई इंदौर बना बड़े लोग तोड़े लोग तोड़े इधर आ रहे लोग तोड़े लोग तोड़े इंदौर बना बड़े लोग तोड़े लोग तोड़े इधर आ रहे लोग तोड़े लोग

மாளசாய் ஏ அந்தல வந்து பயுகாரியத்தை என்ன மொளறீங்கடா இناயே மாமா புட்டி தங்கி ஒருவன் வந்து பாவம் ஏசி சேர குண்டுல சேர படுவாளிட்ட நீ இந்தல வந்து அடினி போய் கடா மாகேட்டு வந்து குள்ள காடு பின் வெட்டி ஏத்துன நான் ஒரே நாடு ஏத்து வரலைடா ஆ ஏத்தி ரோல நான் சிந்து வந்து செல்ல 55 보면은 அந்த மந்திக்கு குக்க ஏமட்ட மத்த வேண்டியதா ரெனை மாமா புட்டி தங்கி பிராமண பதுக்கு கூட ஓசி இன்னும் இல்லை ஸ்டார்ட் பண்ணவே வரது ரெங்கி ஸ்டார்ட் ஆகி பட்டுது நான் 106 80 214க்கு சொன்னேன் ஆ எல்லையனே 70 70ல பேசுறா ஆ ஒகனே அந்த நம்பர் குடுங்க என்ன நம்பர் வந்தாக குடும்பம் <laughs> என்ன முறையில் லட்சம் தேவை லட்சம் லட்சம் பக்கம் கட்ட அரும விட்டு தெலவாயை மாய்ருனை மகுருனை தெலவாயை மாய்ருனை மகுருனை ரமராம ரமராம ஹரே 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 ரமராம தெலவாயை மாய்ருனை மகுருனை தெலவாயை மாய்ருனை மகுருனை வாடி வாடி மையாடி வாடி திருவாரூர் திருவாரூர் மகுருனை தெலவாயை தெலவாயை ஆபிட்ட கெல்லாம் க்கு சற்றல பரமோ சந்நேகத்தல உற்சவாலකට தெலுவட்ட கானி ஓ இங்கெடனே அம்மா ஓபிட்ட கெல்லாம் அம்மா தக்க

எல்லாரும் போட்டியில் போட்டு வைத்துக் கொண்டு வருகின்றனர்.

వాళ్ళు అన్నారా అప్పుడు వాళ్ళ పద్యం వాళ్ళకి మళ్ళీ ఇప్పుడు ఇంకో కొత్త పెట్టుకోమరావు వీళ్ళు ఎప్పుడు నాకు లేదు అందుకే వస్తుందా ఇంత రోజు వస్తున్నా ఉంటాయి అవా సరే ఇవాళ కలగడానికి ఒక పాతశీర ఒక పాతరాయికి

No! Yeah. Yeah. <laughs> I'm sorry.